ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆந்திரா ஸ்டைலில் வெண்டைக்காய் வேப்புடு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, சுவையும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம். பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு நாலு பல்லு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க, செவந்துருச்சு. அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு ஊற்ற வேணாம், இருக்கிற ஆயில் போதும். கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்து கூட சேர்த்து. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைங்க, கொஞ்சம் லைட்டாக வேகட்டும். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மூணு காஞ்ச மிளகாய், கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் கப் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். தோல் நீக்கிட்டு இது மூணுத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணிட்டு வந்த வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் அடுப்புலயே வச்சிங்க அப்படின்னா அந்த கொல கொழப்பெல்லாம் இல்லாமல் போயிடும், கிளியராக நமக்கு இருக்கும். வேர்க்கடலை பொடி சேர்த்ததுக்கப்புறம் வாசம் சூப்பராக இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் நீங்கள் சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, வெண்டைக்காய் வேப்புடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கொஞ்சம் ட்ரையா இருக்கு பாருங்க, பிசு பிசுப்பு இல்லாம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.